ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, சிந்தாமணி வர்சஸ் மீனா அப்படின்றத நம்ம நேற்றே பார்த்தோம் இல்லையா? ஸோ சிந்தாமணி ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்காங்க. மீனாவும் பதிலடி கொடுக்குறாங்க. அத்தை நான் ஜெயிப்பேன், என் தொழில நான் நியாயமாக இருக்கேன், நான் ஜெயிப்பேன்னு சொல்லுங்க அத்தை அப்படின்றாங்க. அந்த குண்டு சொல்லுமா விஜயாவே திமிரு பிடிச்சவ. விஜயா வந்துட்டு, ஏய் அவங்க ரொம்ப நாளாக இந்த தொழிலில் இருக்காங்கடி, நீ இப்போ தான் வந்திருக்க, நீ எப்படி பண்ண முடியும், அவங்க கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ நம்ம மீனா இருந்துட்டு, நான் நியாயமாக என் தொழிலை செய்கிறேன், கண்டிப்பாக எனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படின்றாங்க. அப்போ சிந்தாமணி சொல்கிறாங்க, நான் இந்த இடத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், இந்த இடத்துக்கு நான் இன்னொருத்தரை வர விட மாட்டேன் அப்படின்றாங்க. அப்போ நம்ம மீனா கேட்குறாங்க, பார்வதி ஆண்டி கிட்ட சொல்கிறாங்க, பார்வதி ஆண்டி இந்த ஊரில் எத்தனையோ பூக்கடை இருக்குது, பூ விற்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இவங்க போய் உள்ள போய் உட்காந்துக்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ நம்மளோட விஜயா இருந்துட்டு, ஏய் என்னடி நீ பெரியவங்க கிட்ட மரியாதை இல்லாமல் இப்படி பேசிட்டு இருக்க அப்படின் போது, அத்தை மரியாதை அப்படின்றது வயசு கொடுக்கக்கூடாது, அவங்க நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான். நம்ம கூடவே சேர்ந்து ஒருத்தங்க வளர்றாங்கன்னா, அது ஒருத்தங்க இப்போ புதுசாக வளர்ந்துட்டு இருக்காங்கன்னா அவங்கள தட்டி கொடுத்து கொண்டு வரணுமே தவிர இப்படி பொறாம பிடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மீனா பேசுகிறாங்க. உடனே நம்மளோட சிந்தாமணி வந்துட்டு, பார்த்தீங்களா எப்படி பேசுகிறான்னு பார்த்தீங்களா, இதுக்கு தாங்க நான் யாரையும் வளர விட மாட்டேங்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், இவங்களெல்லாம் எப்படி தட்டணுமோ அப்படி நான் தட்டுவேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போது இவங்க நம்ம மீனா சொல்கிறாங்க, அத்தை இவங்க நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, இவங்க உங்ககிட்ட வந்து டான்ஸ் கற்றுக்க வந்தாங்க, இவங்க டான்ஸ் கற்றுக்க வரலை, என்ன வச்சு உங்களை வச்சு என்ன அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, உங்களை வச்சு நான் என்ன பண்ணுறேன்னு தெரிஞ்சு என்னோட பிஸ்னஸை ஸ்பாயில் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. நாளைக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்கள் டான்ஸ் கிளாஸ்லேயே டான்ஸை படிச்சுட்டு வேறு யாரும் டான்ஸ்லாம் வந்துட்டு இனிமேல் அவங்கக்கிட்ட போய் ஆடக்கூடாது, என்கிட்ட நான் ஒரு டான்ஸ் கிளாஸ் வைக்கிறேன், நான் என்கிட்ட தான் வந்து ஆடணும்னு சொல்லுவாங்க. அப்படி செஞ்சாலும் செய்வாங்க. அண்ட் சிந்தாமணி நீங்கள் டான்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கீங்களா, சூப்பர். ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு இந்த பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நாளைக்கு ஒரு ஸ்கூல் இந்த மாதிரி டான்ஸ் ஸ்கூல் வச்சு நீங்கள் உங்கள் பொழப்ப ஓட்டிக்கலாம்ல அப்படின்ற மாதிரி பங்கமாக கலாய்ச்சி விட்டுட்டு, அத்தை சாப்பாடு இருக்குது சாப்பிட்டு தொலை அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கிளம்பிட்டாங்க. அப்போ உடனே ஏற்றி விடுறாங்க சிந்தாமணி, பார்த்தீங்களா எப்படி மரியாதை இல்லாமல் பேசுகிறான்னு பார்த்தீங்களா, என்ன விடுங்க உங்க மாமியார் கிட்ட கூட மரியாதை இல்லாமல் இருக்காளே அப்படின் போது, ஆமா ஆமா இவ இப்படிதான் பேசுவா அப்படின்றாங்க. அப்போ சிந்தாமணி சொல்றாங்க, வீட்டில் அடங்காதவங்கள ஊர்ல தான் அடக்குவாங்க, அவளை அடக்கி காட்டுற அப்படின்றாங்க. அப்போ பார்வதி ஆண்டி நினைக்கிறாங்க, ஓ நீ மீனாவா இது பண்ணணும் பழி வாங்கணும் தான் இங்கே வந்தியா, உன்னையும் விஜயாவும் சேர்த்து மீனா வந்துட்டு ஆட்டி படைப்பா பாரு, உங்களை எப்படி அவ வச்சு செய்யறா பாருன்ற மாதிரி பார்வதி நினைக்கிறாங்க. அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, வீட்டில் வந்துட்டு டின்னர் எல்லாரும் டின்னர் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே நம்மளோட இவர் இருக்கார் இல்லையா மனோஜ், ரோஹிணியை கூப்பிட்டு, ரோஹிணி இங்கே வா வா, என்னை வந்துட்டு கொஞ்சம் மெஷர் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹிப் சைஸை மெஷர் பண்ணி பார்த்துட்டு, அம்மா நான் 1 இன்ச் குறைஞ்ச மாதிரி இருக்கேம்மா, எது ரெண்டே வேளை டயட் ஃபுட் சாப்பிட்டதுல 1 இன்ச் குறைஞ்ச மாதிரி இருக்கான் அவருக்கு. எல்லாரும் சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு சரின்னு சாப்பாடு கொண்டு வராங்க.
மீனா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டயட் ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்து அவங்களுக்கு விஜயாவுக்கு கொடுக்குறாங்க. அப்போ நம்மளோட இவர் கேட்குறாரு மனோஜ், எனக்கு எங்கே சாப்பாடு அப்படின்போது உங்களுக்கு செஞ்சு கிச்சனில் வச்சுருக்கேன் எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. எதுக்கு கொண்டு வந்து கொடுக்க மாட்டியா நீ ஏ அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. அப்போ நம்ம மீனா சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, நான் செஞ்சு வச்சுட்டெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின் போது அதுக்கு தானே காசு வாங்குறீங்க அப்படின்னு மனோஜ் ஏதோ வேலைக்காரிக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. அப்போ நம்ம மீனாக்கு கோபம் வருது. இங்கே பாருங்க, அது நான் செஞ்சதுக்கு மட்டும்தான், எடுத்துகிட்டு வந்துலாம் தர முடியாது, வேணா உங்கள் ஒய்ஃபை எடுத்துக்க சொல்லுங்க, இல்லைன்னா அதுக்கு தனியாக காசை கொடுத்துருங்களேன் அப்படின்னு நம்ம இவர் முத்து ஒரு பிட்டை போட்டதும் வேண்டாம் வேண்டாம் நானே எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி எடுத்துட்டு வந்து அந்த ஃபுட்டை கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க அதை பார்த்தா அந்த பச்சை பயிறு அப்புறம் இந்த ஓட்ஸ் கஞ்சி இந்த மாதிரி தான் ஏதோ சம்திங் இருக்குது. ஸோ இதைத்தான் இவங்க சாப்பிடணும் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்மளோட ரவி அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் வராங்க. பார்த்தா பீட்சா வாங்கிட்டு வந்திருக்காங்க. எதுக்குடா இந்த கண்டத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு அப்படின்னு அப்பா கேட்கும்போது, அப்பா இது நானே செஞ்சதுப்பா, திடீர்னு சாப்பிடணும் ஆசையாக இருந்துச்சு. ஸோ நம்ம ஹோம்மேடாக என்னென்ன ப்ராடக்ட்ஸ் கிடைக்குமோ அதை வச்சு தான் ஹெல்த்தியாக தான் பண்ணியிருக்கேன், நம்ம சாப்பிடலாம், முதல்ல இதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பீட்சாவை எடுக்கிறாங்க. ஆனால் நம்மளோட மனோஜ் அண்ட் அம்மா விஜயா வந்துட்டு இதை சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் டயட்டில் இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு அப்படியே ஒரு பக்கம் ஆசையாக இருக்குது, ஏன்னா எல்லாரும் சூப்பராக சாப்பிட்றாங்க, ஸ்மெல் செம்மையாக வருது. அப்போ நம்மளோட அண்ணாமலை கேட்குறாரு, எதுக்கு விஜயா உனக்கு இந்த வேலை, இந்த வயசுல நீ உடம்ப குறைச்சி என்ன பண்ண போற, உனக்கு என்ன ஏதாவது நோய் நொடி இருக்கா, ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்கும்போது நீ ஏன் இதை பண்ணணும் அப்படின்றாங்க. அப்போ அண்ணாமலை சொல்றாரு, இங்கே பாரு, நான்லாம் வந்துட்டு நான் நல்லா தான் சாப்பிட்றேன், ஹெல்த்தியாக இருக்கிறேன், டயட், நான் ஒரு இடத்துல உட்கார்றது கிடையாது, வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்போது நான் மட்டும் ஒரே இடத்துல இருந்திருந்து குண்டாயிட்டேனா அப்படின்றாங்க விஜயா. அப்போ நம்ம முத்து சொல்றாரு, அப்பா நீங்கள் நல்லா சாப்பிட்டு நல்ல மனசோட இருந்தீங்க, அதனால உங்க உடம்பு நல்லா இருக்கும்போது அப்போ எனக்கு மட்டும் என்ன கெட்ட மனசா அப்படின்ற மாதிரி விஜயா கத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி நீங்க என்னமோ போய் தொலைங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் சாப்பிட்றாங்க. இவங்க அதை வந்துட்டு அந்த ஓட்ஸு அப்புறம் இந்த பச்சை பயிறு இந்த மாதிரிலாம் ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க நம்மளோட விஜயாவும் மனோஜும். சாப்பிட்டுட்டு ஐயோ சை நல்லாவே இல்லை, என்னடி இது இவ்வளோ கேவலமாக சமைச்சிருக்க அப்படின் போது நம்ம மீனா சொல்கிறாங்க, அத்தை உங்கள் சாப்பாட்டில் உப்பு காரம்னு எதையுமே போடக்கூடாதுன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, அந்த மாதிரி தான் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன், இதை சாப்பிடுங்க அப்படின் போது ஐயோ எல்லாரும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி பீட்சா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரோஹிணி சொல்கிறாங்க, ரவி நீ சூப்பராக செஞ்சிருக்க, பயங்கர சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட் செமையாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே, அது நம்ம மீனாவாகட்டும் முத்து எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சாப்பிட சாப்பிட இவங்களுக்கு அப்படியே வெறி ஏறுது, ஐயோ நம்மளால சாப்பிட முடியல. அப்போ நம்மளோட ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி நீங்கள் இப்படி சாப்பிடாம இருக்கணும் அவசியமே கிடையாது, மாமா சொன்ன மாதிரி டைமுக்கு சாப்பிட்டு ஹெல்த்தியாக சாப்பிட்டு சின்ன சின்ன ஒர்க் அவுட்ஸ் பண்ணாலே போதும், நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றாங்க. அப்புறம் ரவியும் இருந்துட்டு, ஆமாம்மா எதுக்குமா இதெல்லாம் தேவையில்லாத வேலை, நல்லா சாப்பிடுங்களேம்மா அப்படின்றாங்க. ஏன்னா நீங்கள் டான்ஸ் வச்சுருக்கீங்க, நீங்கள் டான்ஸ் பண்ணுறதே உங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸசைஸ் மாதிரி தான், அதனால இது எதுக்குமா அடிஷ்னலாக அப்படின்றாங்க.
பட் இவங்க நம்ம மனோஜ் இருந்துட்டு, அம்மா வேண்டாம், நம்ம டயட்லேருந்து நம்மளை இது பண்ண பார்க்குறாங்க, நம்ம அதெல்லாம் பண்ண, அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நம்ம இதைத்தான் இன்றைக்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி நான் என் டயட்டில் தான் ஃபாலோ பண்ணுவேன், நான் இதைத்தான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அண்ட் சாப்பிட்டுட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருடி, இன்னும் ஒரு நாளைக்கு மட்டும் செஞ்சு கொடுத்தா பத்தாது, ஒவ்வொரு நாளும் எனக்கு கரெக்டாக நீ செஞ்சு கொடுக்கணும் அப்படின் போது நம்மளோட இவர் கேட்குறாரு முத்து, ஆமாம் மீனா இன்னும் உனக்கு 2 நாளில் ஒரு இடத்துல டெக்கரேஷன் பண்ண வேண்டியது இருக்கே, அப்போ நீ எப்படி செய்வ அப்படின்போது, ஐயோ ஆமாங்க எனக்கே இப்போதாங்க ஞாபகம் வருது, டெக்கரேஷன் வேற பண்ண வேண்டியது இருக்குல்ல, நம்ம என்ன பண்ணலாம், சரி இதை நான் செஞ்சு வச்சுட்டு போயிடுறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க. உனக்கு செஞ்சு வைக்கிறதே பெருசு, செஞ்சு வச்சுட்டு மீனா போவாங்களாம், அவங்க அதை எடுத்து கூட இவங்களாம் சாப்பிட மாட்டாங்களாம். ஏன் நீ எடுத்து கூட தரமாட்டியா அப்படின்ற மாதிரி விஜயா பேசுகிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, ஏய் நீ எப்படி செஞ்சுட்டு இருக்க முடியும், நீ காலையில் போய் பூ மார்க்கெட்டில் பூவை வாங்கி பூவை கட்டி இதுக்கே டைம் ஆயிரும், நீ எப்படி செஞ்சு வச்சுட்டு போக முடியும், ஒரு நாள் அவங்களாம் சாப்பிடாம இருக்கட்டும், டயட் சாப்பிட்றது மட்டும் இல்லை சாப்பிடாம இருக்கிறது கூட ரொம்ப நல்லது தான், ஒரு நாள் அப்படி இருந்துக்கோங்கடா அப்படின்போது, காசு வாங்குறீங்களா, காசு வாங்கினா ஒழுங்கா செய்ய மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி மனோஜும் விஜயாவும் திமிரா பேசுகிறாங்க. அப்போ இவர் இருந்துட்டு, ஒரு நாள் சாப்பிடாம இருங்க, அவளுக்கு இன்னும் 2 நாளில் வந்து டெக்கரேஷன் வேலை இருக்கனால அவள் செய்ய முடியாது அப்படின்றத முத்து ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. ஸோ நம்ம விஜயாவுக்கு கோபம் வருது. ஓ அப்படியா, அப்படி என் பேச்சை மீறி நீங்கள் செய்வேன் அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கணும்னா என் பேச்சை கேட்டு தான் இருக்கணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்றாங்க. உடனே மனோஜ் ஏற்றி விடுற மாதிரி, ஆமாம் ஆமாம் அவங்கள வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுமா அப்படின் போது நம்ம முத்துக்கு கோபம் வருது. ஏய் அம்மா எப்போதும் பேசுறதுதான், நீ புதுசாக ஏற்றி விட்டுட்டு இருக்காத அப்படின்றாங்க. அப்போ நம்ம மீனா சொல்கிறாங்க, விடுங்க நீங்கள் பேசாதீங்க, எல்லாத்தையும் கடவுள் பார்த்துட்டு தானே இருக்காரு அப்படின்போது, ஏய் என்னடி கடவுள் பார்த்துட்டு இருக்காரு, எனக்கு என்ன சாபம் கொடுக்குறியா அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. அப்போ அண்ணாமலை, ஏய் சும்மா இருந்து தொலைங்க, எல்லாரும் சாப்பிடுங்க, பேசாம இருங்க, ஏன் விஜயா நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஓகே, நைட் நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் அவங்கவுங்க தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு நம்ம மனோஜ் எந்திரிச்சு, என்ன ஒரு சத்தம் வயிற்றுக்குள்ள இருந்து வருது, ஐயோ எனக்கு வயிறு வலிக்குதே அப்படின்றாரு. பார்த்தா பயங்கர வயிறு வலி. இங்க இவருக்கு வயிறு வலி மாதிரி அவங்க அம்மாவுக்கும் அங்க வயிறு வலி. 2 பேரும் பாத்ரூம்க்கும் பெட்டுக்குமா நடந்து 10 நேரம் பாத்ரூம் போயிட்டு வந்து 2 பேராலையும் முடியல. கதவை திறந்துட்டு வராங்க. ஆமா நானும் பாத்ரூமுக்கும் வீட்டுக்குமா தான் நடந்துட்டு இருக்கேன், உங்களுக்குமா எனக்கும் தான் அப்படின்னு சொல்லி 2 பேரும் தட்டு தடுமாறி வந்து டைனிங் டேபிள்ல உட்காந்து என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் கரெக்டாக நம்ம அண்ணாமலை வராரு. வந்துட்டு என்னாச்சு, என்ன 2 பேரும் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின் போது, சும்மா தாங்க உட்காந்துட்டு இருக்கோம், தூக்கம் வரல தான் 2 பேரும் உட்காந்துருக்கோம் அப்படின் போது, தூக்கம் வரலையா, 2 பேருக்குமே ஒன்னா வரலையா அப்படின் போது மனோஜ் இருந்துட்டு 2 பேருக்குமே வருது அதனால தானே உட்காந்துருக்கோம் அப்படின்றாரு. அண்ணாமலைக்கு புரியல. அண்ட் நம்ம மீனா என்ன சத்தம் இது அப்படின்னு எந்திரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அங்க அவங்க 2 பேரும் உயிர் போற அளவுக்கு வயிறு வலிக்குது. உயிர் போறதா இருந்தா வேற விஷயத்துல உயிர் போறதா கூட பரவாயில்ல, இப்படி வயிறு வலியில நம்ம வந்து பாத்ரூம் போய் போய் உயிர் போனா அசிங்கமா போயிருமேன்ற மாதிரி யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பாப்போம் நாளைக்கு எபிசோட்ல வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.